அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
நதி வேடுவ நட்ட உதாரன்
நட்டவதாரன்
நம்மளில் அன்றவன் சிலமது ஒளிக்கு விண்டலமும் மண்டலமும் குண்டலமும் கலக்க வாழ்க எங்கள் வன் தமிழ்நாடு.
ஆ ஆ
கண்ணலும் ஜன்னலும் தென்றலும் நாடு கதிரவன் காலையில் குருடன் பாட. கண்ணலும் ஜன்னலும் தென்றலும் நாடு கதிரவன் காலையில் குருடன் பாடு. காதல வீரமும் காவியமாடு
வீரமும் காவிய மாடன்
காதல வீரமும் காவியமாட களமதில் எங்கள் எதிரியாட வாழ்க எங்கள் வன் தமிழ்நாடு.
நாடு நாடு.
நீர்வளம் நிலவளம் குடிவளம் மிக வளம் பொருந்தியே இந்த சூரியவர்மாபுரி நாட்டை சூரியவர்மன் சூரியவர்மன் என்ற பெயரான் சிறப்பாக ஆட்சி செய்து வருகிறேன். யார் இங்கே காவல்?
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே. வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே.
திமிரு உங்களுக்கு அடக்கமில்லாதவர்களே.
காரியம் விடு ஐயா.
சரி, இதில் விடு.
சொல்லுவாய்.
ஓயா
ஓஹோய் ஓஹோய் ஓஹோய்.
இருவரும் மாலை கொண்டு வந்தீங்க, யாருக்கு போடணும்?
ஆமாங்க ஐயா, வந்த உடனே மாலையை உங்க கழுத்துல தான் போன ஐயா.
ம்,
தப்பா நினைக்காதீங்க. மாலையை கட்டாங்களா சின்ன தப்பு ஐயா.
என்னது?
மேல இருந்து கட்டிக்கிட்டே வந்தாங்க, கீழே வந்து குண்டா வச்சிட்டாங்க.
அதனால
நீங்க நாட்டின் பேர் அரசர், உங்களுக்கு ஆவாது எதிரிங்க நிறைய பேர் இருப்பாங்க.
நிறைய
ஒரு வேளை இந்த மாலையை உங்க கழுத்துல போட்டா மாலை எங்க வந்து நிற்கும்?
எங்க நிற்கும்?
கே வந்து
அங்க பாம்பு வச்சா சொல்லு பருப்பு.
சரி, அதெல்லாம் விடு. ஏன் கால பொறுப்பா
பிரபு பிரபு.
அப்படி சொல்லு. ஏன் காலதாமதம்?
ஐயாவோட பகலத்தான் வேக வேகமா வந்துங்க. எங்க வீட்டுக்காரா ஒரு முண்டை, அவளுக்கு அடிக்க இன்னைக்கு பெரிய சண்டை.
சண்டை.
அவ எடுத்தாச்சா இரும்பு குண்டை, அதுக்கு பயந்துக்கிறா இரவாத்துக்கிற உண்டை.
குண்டு. ஒண்டை.
அங்க சுட்டுட்டாங்க ஆயா உண்டை, எடுத்த ரெண்டு துண்ணுக்கினே வந்த உண்ணாண்ட.
உண்டு. ரெண்டு. உண்ணாண்ட உண்ணாண்ட.
ஏ ஏ சி என்னடா சி
டேய், என்னடா என்னடா
யாரா?
ஐயா, யாரு கூப்பிட்டு என்ன தெரியா? அந்த அந்த பக்கம் திரும்பி நிட்டான்னு என்ன
உனக்கு என்ன நேரம்?
Sit down please, come on.
Tamil சொல்ற, தமிழுக்கு பிறந்தவன
உட்காரு.
நாங்க வெள்ளைக்காரனுக்கு பிறந்தோம் ஐயா.
கிராஸ்
நீயா?
ஆமாங்க, எங்க அப்பா தமிழ்நாடு, எங்க அம்மா வந்து வெள்ளைக்காரச்சி.
நீ கிராஸா? ஓஹோ, கலப்படம்.
ஆ ஆ இல்லை பலா பண்றேன்.
டேய்,
Take your metal sheet, sorry take your plastic sheet.
அமருங்கள் மாமன்னா, அமருங்கள் மாமா.
ஆ உக்காருங்கள் மாமா மன்னா. மன்னருக்கெல்லாம் மன்னர் மாமா மன்னருக்க.
மாமாவா?
மன்னவாரு மன்னவாரு மன்னவாரி துண். உக்காருங்க ஐயா, உக்காரு உக்காரு.
என்ன உனக்கு நேரம்
உக்காரு.
உக்காந்து பேசுங்க.
உங்க அக்கா யாரு?
நீ ஏன் உக்கால கட்டி என்ன பண்ண போற?
உங்க அக்கா யாரு? ஓ ஆ, உங்க அக்காளுக்கு சீமந்தம் பண்ண கேக்குறாங்க.
அவங்க அக்கா எது கேக்குறா? ஓஹோ,
சீமன் பண்ணா புட்டு கொடுப்பாங்களா?
நான் புட்டு கொடுப்பானா?
சீமந்தத்துக்கா புட்டு கொடுப்பாங்க, உட்கார வச்சா தம்பா தருவாங்க.
ஆ சரி அண்ணா, உங்க கேட்டாருண்ணா.
ஆம்பளை உட்கார வச்சா பொம்னாட்டி உட்கார வச்சாதான்.
அப்புறம் இவரு என்னது?
ஆ பலானு என்ன வர வர மனுஷாளுக்கு வர மாதிரியே வந்து கோவம்.
ஆமா, அப்படின்னா நான் யாரு தெரியாதா?
நமக்கு தகவல் தெரியாது ஐயா.
சுமாரா சொல்றா.
உட்காருங்க, உட்காரு.
உட்காருங்க. வேலு வேலு.
ஐயா ஐயா, பீரோ பீரோல துணி மாட்டிக்குதே.
ஏய் பீரோலடா,
எங்க மாடுது?
பீரோல
லாக்கர்ல மாட்டிக்குதுடா.
ஆ, பீரோவும் லாக்கர் இங்க தானே இருக்குது.
சரி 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 சரி
சொல்லு,
கோவப்படாத ஐயா, கொரோனா வரும். உட்காருங்க.
யாருக்கு வருண்டா?
கோவப்பட்டா கொரோனா வரும். அப்ப அப்ப எழுந்திரா பேதி ஆகும்.
ஆமா ஆமா, சொல்லு.
உட்காரு.
கேளுங்க ஐயா.
என்னதான் கேட்டுங்கிறாரு?
நான் என்னதானே கேட்டா?
இப்ப ரெண்டு பேரும் மூணு பேரா பேசினா என்ன தெரியுது எனக்கு?
ஏன் நேரம் வந்து வந்த?
ஆ அப்படி கேளுங்க. எனக்கு கல்யாணம் ஆச்சு.
யாரா உன்னை நம்பி பொண்ணு கொடுத்தாங்க?
திருமணம் முடிந்து விட்டது அப்படி சொல்ல.
ஏன் உன்னை நம்பி பொண்ணு கொடுக்க மாட்டேன், என்னை நம்பி கொடுக்க மாட்டாங்களா?
நல்லா பெருமாள் கோயில் தூணு மாரி இருக்கிற, யாரா பொண்ணு குத்து?
ஏ ஆளை பார்க்காதுடா.
ஆ,
என் பூ கையை புஜம், கையை புஜம், கையை புஜம்
டேய்,
அந்த ஒரு வார்த்தையை சொல்லிடுப்பா.
ஆச்சுங்க.
உனக்கு திருமணம் முடிந்து விட்டது.
ஆமா, எனக்கு வந்து திடீர் கல்யாணம்.
யூடியூப்ல எடுத்து போடுவாங்கடா, சொல்லிடுறா. திடீர் கல்யாணம் ஒரு பத்திரிக்கை வச்சியாரா பாவிடே.
இப்பா சரி, சிட் டவுன் ப்ளீஸ், come on.
ஆ
இப்போ ஒரு கல்யாணம்னா இங்கிருந்து பொண்ணு வீடு போய் பார்க்கணும், அங்கிருந்து மாப்பிள்ளை வீடு வர வரணும்.
ஆமா, ஆ இங்கிருந்து போய் அவங்க கை நினைக்கணும், அங்கிருந்து இங்க வந்து கை நினைக்கணும், சட்டத்தை பார்க்கணும், ஐயரை பார்க்கணும், சமையல்கார பார்க்கணும், எவ்வளவு வேலை இருக்குது.
ம் ஆ ம் என் மகளுக்கு நாலு மாதம் ஆகும் ஒரு கல்யாணம் பண்ணா.
ஆ கல்யாணம் பண்ணா அடடே.
எனக்கு வந்து திடீர் கல்யாணம் ஒரே வாரத்தில் முடிஞ்சு போச்சு.
ஆ ஆ என்னப்பா?
என் மொண்டாட்டி ஆசைப்பட்டான் போட்டோ எடுக்கலாம்.
ஆ ஆ
ஏன்னா நான் கல்யாணத்தில் வீடியோ கவரேஜ் வைக்கல.
ஆ கல்யாணத்துல வீடியோ கவரேஜ் வைக்கல, முதலீடு வச்சியா?
ஆமாம்,
ஆமா, முதல்வருக்கு வைக்கிறாடா.
அண்ணா எனக்கு ஒரு செடி கொடுண்ணா.
பாத்தியா, ஓச்சில ஒளி ஒளி பாக்கெட் எத்தனை பேர் காத்துக்கிறாங்க.
ஆமா, அறிவு தானே உனக்கு?
இல்லைங்க, அவன் ஞாபகம் வரும்போதெல்லாம் போட்டு பாத்துக்கலாம்.
முதல்வருக்கு வைக்கிறாங்களா வீடியோ? அறிவு தான் சொல்லுவானே. நீங்க தானே இருக்குது உனக்கு.
உட்காருங்க.
அப்பா அப்பா.
என் மொண்டாட்டி ஆசைப்பட்டாங்க, போட்டோ எடுக்கலன்னு ஆசைப்பட்டான்.
ம் ஆ
நேராக டவுனுக்கு போனேன், போட்டோ எடுத்துட்டேன்.
ஆ
சரி,
அதை கழுவி தர ஒரு அரை மணி நேரம் ஆகும்ட்டான்.
கம்யூனிட்டி என்கிட்ட கொடுத்ததுன்னா ஒரு சொம்பு தண்ணியில கை கொடுத்துருப்பா.
ஆமாண்டா.
ஏய் அப்படி கிடையாது, இந்த காலம் தான் கம்ப்யூட்டர் காலம்.
ஆ ஆ கம்ப்யூட்டரு
அந்த காலத்துலலாம் போட்டோ எடுத்து கழுவி தர ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகும்.
நெகட்டிவ் கழுவி கொடுப்பாங்க.
கழுவி கொடுப்பாங்க.
ஆ ஆ
அதை கழுவி தர ஒரு அரை மணி நேரம் ஆகுனால இனிமேல் நம்ம ஏன் அங்கே இருக்கணும்?
அடடா. ஆ நம்ம பொண்டாட்டி அமிச்சிட்ட.
என் மொண்டாட்டியா வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டேன். நம்ம பொண்டாட்டியா கூட்டு போயிட வச்சுக்கிறோம்.
டேய்,
ஏங்க ஒரு பேச்சுக்கு சொல்ல தெரியல, நம்ம வீடு நல்லா இருக்குதா, நம்ம ஆடு மாடுலாம் நல்லா இருக்குதான்னு கேட்கறதில்ல.
அதெல்லாம் சொல்லலாம், இது வேற.
ஆ நம்ம சம்சாரம் நல்லா இருக்குதா?
டேய், நம்ம சம்சாரமா? நான் யாரு?
எங்க வீட்டு எங்க வீட்டுல பேசுற மாதிரி பேசிட்டய்யா.
நான் யாருடா?
ஆ மன்னர் மன்னர்.
மன்னர்.
ஆமாங்க.
என்னுடைய மனைவி வேணும், உனக்கு என்ன வேணும்?
ஆ அம்மா அம்மா முறையாகுதுங்க, மகாராணி அம்மா.
மகாராணி
அப்படி சொல்ல.
உக்காருங்க, ம் நேரா உட்காரு.
நம்ம சம்சாரமா? நீ எதுக்கு தான் இங்க தொடர்றது?
கீழே கீழே விழுந்து பண்ண உட்காருங்க.
உன்னை பத்தி எனக்கு தெரியாது, நீ சொல்ற.
ஆ சொல்றா.
காலம் கெட்டு போகுது ஐயா.
ஆ
அதனால என் மொண்டாட்டி வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டேன்.
ம்
நீ வீட்டில் போய் சாப்பாடு கப்பாடு செஞ்சு வை, நான் போட்டோ வாங்கின்னு வந்துடுன்னு சொல்லிட்டு
ம் சரி
ஆ ஆமா.
சரி அரை மணி நேரம் ஆகும் நான் அந்த நேரத்துக்கு ஏன் சும்மா இருக்கணும், போய் டீனா சாப்பிடலான்னு சொல்லிட்டு போய் டீ கடை தர ஒரு டீ கடை கூட கிடையாது.
ஆ அடடே, டீ கடை
பார்த்தா டொக்குல இருக்குது ஒரு டீ கடை. யோ மாஸ்டர் ஒரு பால் அப்படின்னு ஆர்டர் கொடுத்துட்டேன்.
அப்படின்னு ஆர்டர் கொடுத்துட்டேன். ஆ போட்டு வச்சார் மாஸ்டரு.
பால் எடுத்து டேபிள் மேலே போட்டு வச்சுக்கிறான். ஆமாம் சரி போய் கையில் மூஞ்சில கைன்னு வரலான்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா ஒரு பொம்பளை பால் வாங்க வந்தா போல, அவன் நிற்கிற சும்மா தான் நிற்கணும்.
ஆ ஆ ஆ என்னடா?
மேலே பேன் ஓடிச்ச அந்த புடவை முன்னாடி போய் பால் மேலே முடியும்.
ஆ அடா பாவமே.
சரி எட்ட போவாங்க நம்ம பாலை குடிச்சுட்டு போகலாம், இவங்க எட்ட போவாங்க நம்ம பாலை குடிச்சுட்டு போகலான்னு பார்க்குறேன்.
ஆ ஆமா. ஆ
எட்ட போகிற மாரி கிடையாது.
நவுற மாதிரி தெரியல, பேசக்கூடாது.
நான் போய் தப்பா கப்பா பேசல அவங்ககிட்ட. ஒரே வார்த்தை தான் சொன்ன ஐயா,
ஆ
என்ன சொன்ன?
எம்மா உன் முன்னாடி தூக்குமா பால்,
அப்படியே சொல்றது
பெண்களை பார்த்து சொல்லாமடா அந்த வார்த்தைய, தகுமா அடுக்குமா?
வேற என்ன கரெக்டா கரெக்டாக தான் சொல்லிக்கிறான்.
நம்மளும் நாலு அக்கா தங்கச்சாண்ட போனவங்க சீ கூட பிறந்தவங்க தானே.
பிறந்தவங்க
பெண்கள் நாட்டின் கண்கள் சொல்றாங்களா, அது மாதிரி பேசக்கூடாதுடா.
அது இல்லைண்ணா எனக்கு தெரியாது, நான் தான் வாத்து தூத்து தெரியாதுன்னு தெரியல.
ஆ என்னத்த வாத்து சுத்து வாத்து சுத்துடா.
ஆ அதுதான் அங்கே கீரை மொத்த
ஆ
இல்ல வாத்து தூத்து
பேரை கும்பிட்றானுங்க ஐயா.
ஆ
சொல்லு.
அந்த அடியை வாங்கின்னு போட்டோ வச்சுக்கின்னு நேராக பஸ் ஸ்டாண்ட் வந்து நிற்கிறேன்.
ஆ
ம்
எங்கள் ஊருக்கு போகிற கட்சி பஸ் வந்து நிற்குது.
நிக்குது.
எக்கச்சக்கமான கூட்டம், செம்மையாகுது கூட்டம்.
கடைசி பஸ்னா கூட்டம் அதிகமாக தானே இருக்கும். ஆ
உள்ள பார்த்தா உள்ள ஜே ஜேனுக்குது.
ஜனம்
நான் போட்டோ எடுத்துன்னு உள்ள நெக்கி கிக்கின்னு போய் நின்ட்டேன்.
நிக்கிக்கின்னு கிக்கின்னு.
ஆ சென்டரில் போய் நின்ட்டேன்.
ஆ நின்ட்ட.
போட்டோ எடுத்து அக்கில் வச்சுக்கினேன்.
ஆ அக்கால வச்சுட்டு, ஏய் அது அக்கில வச்சுக்கின்னு.
ஆமாம் அக்கில் வச்சுக்கினேன். அக்கால் இல்லை தங்கச்சியில் வச்சேன். அக்கில் வச்சுக்கினேன்.
ஆ மேல கம்பி பிடிச்சிக்கினே வேகமா போகுது, வேகத்தாட.
ஒரு கையெடுத்து கம்பி பிடிச்சிக்கின்னு பஸ்ஸு போயினே இருக்குது. பெரிய வேகத்தடை ஒன்று வந்துச்சு. உம்மால அச்சான் பிரேக்க மாலை அச்சாண்டா. Sorry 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 I so sorry I so sorry
அடா பாவி, இங்க அடக்குது பிரேக்கு.
ஏங்க அவன் பிராக்கு வைக்கிற இடத்துல நீ ஏன் காலை வச்சா?
I so sorry.
எங்கடா எங்கடா இருக்குது பிரேக்கு? ஓடும்னா ஓத்திக்கிறான் அவன்.
ஓடும்னே ஓதிப்பான்.
இல்லை சாமி தெரியாதப்பட்டுச்சு ஐயா.
என்ன பார்த்தா நீ உனக்கு என்ன எப்படி இருக்குது?
என் சாமானே மன்னிச்சிடு.
ஆமா, வந்து பித்தளை சாமா, வந்து சில்வர் சாமா.
சொன்னா பாத்தியா? சொன்னா பாத்தியா?
ஐயோ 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 ஐயோ
ஆ
அதான் அப்படிதான் நினைக்கிற நீ.
எஜமானே. சரி சரி சிதான் கோவப்படாத, ஆய் வரும்.
உக்காருங்க ஐயா,
சரி சரி.
சொல்லு.
பின்னால தொட்டிக்குதுடா.
அவன் பிரேக் அடிச்சானே அந்த நேரத்துக்கு என் பின்னாடி இருந்த பொம்பளை வந்து முன்ன போட்டோ மெச்சு நிற்கிறான்.
ஆ ஆ அட போடா.
போட்டா கீ விழுந்து போச்சு.
ஆ
ஆ ம்
அதை மெச்சு நின்னுங்கிறான்.
நின்னுங்கிறா.
இவ போவா நம்ம போட்டா தின்னு போகலாம், இவ போவா நம்ம போட்டா தின்னு போகலான்னு பார்க்குறேன்.
ஆ அவ்வளோ கூட்டத்தில் நவர முடியல.
இவ போகிற மாதிரி கிடையாது.
ஆ
ஆ
நான் என்ன பண்ண தப்பா கப்பா எதுவும் பேசல.
சரி
ஏற்கனவே கும்புரு வாங்கிக்கிறிய, இறங்க வேண்டிய இடம் வந்துச்சு.
என் ஸ்டாப்பிங்க வந்துச்சு, இறங்க வேண்டிய இடம் வந்துச்சு.
ஆ ஆமா.
ஏன்னா தப்பா கப்பா பேசக்கூடாது, ஒரு இடத்த குமுறு கஞ்சி வாங்கிக்கிறோம், இந்த வாட்டி உச்சாரா பேசணும்னு சொல்லிட்டு ஏம்மா உன் காலை கஞ்சி தூக்குமா போட்டா தின்னு போடுறேன்னு
ஆ
கேட்கலாமாடா?
கேட்கலாமா?
கரெக்டாக சொன்னான்.
என்ன கரெக்டா சொன்ன?
என்ன தப்பு?
அம்மா போட்டோ மேல நின்னுக்கிற கொஞ்சம் நவுந்து நில்லுமா போட்டோ எடுத்துக்கிறேன்னு சொன்னான். காலை தூக்குமா போட்டோ எடுக்கிறேன்னு சொல்லுவாங்க.
நான் தான் வாத்து தூத்து தராது தெரியல,
என்னடா ஆ
வாத்து துத்து தெரியாது. ஆ உடனே இது ஒண்ணு சொல்றான்.
இந்த வாயில வரல எனக்கு.
ஆவுன்னா நீ எழுந்துக்கிற உக்காரு.
டேய் சொல்லு.
சரி உக்கார். அங் அங்கே இருக்கிற மொத்த பேர் கும்பிட்டானுங்க ஐயா.
ஓட்டிருப்பாங்களே
அந்த அடியை வாங்கிக்கின்னு போட்டோ எடுத்துக்கின்னு நான் வந்து ஊர்லலாம் வீடு கட்ட மாட்டேன்.
ஏம்பா
என் சொந்த நிலத்துல கொல்லிமாட்டில் கட்டிங்கிறேன்.
தனியா தனியா.
பிரச்சனை இல்லாத வேலைடா.
ஆமாம், கொடி வையா போனேன் எங்கள் வீட்டுக்கு.
ஆ
சரி.
தண்ணி தாகம்,
ஆ
தண்ணி தாகம்.
பசி எடுத்துக்கிச்சு. தாகத்துக்குன்னா தண்ணி சாப்பிடலாமா சொல்லிட்டு போய் பார்த்தா ஒரு தொட்டிக்குது, பக்கத்தில் கிணறு இருக்குது.
ஆ
தொட்டி இருந்தா கிணறு இருக்குதானே செய்யும், கிணறு இருந்தா தொட்டி இருக்குதா செய்யும்.
ஆ
டேய் ரெண்டும் ஒண்ணு தான்டா.
தாங்க கிணறு இருந்தா தொட்டி இருக்குதா செய்யும்.
வர்றா
தொட்டி
கிணறு பத்தி பேசாத, அங்க ஒரு கிணறு இருக்குது.
அதுதான்
அந்த கிணத்துக்காக போகக்கூடாது யாரும்.
சொல்லு.
அந்த தொட்டி இது பக்கத்துல கிணறு இருக்குதுங்க.
ஆமா.
அந்த தொட்டி மேல போட்டோ எடுத்து வச்சுட்டு தண்ணி மொண்டு குடிக்கலான்னு பாக்குறேன்.
ஆ ஆ காத்து மழை கிளம்பிடுச்சு.
காத்து மழை காத்து மழை அடிச்சு அந்த நேரத்துக்கு போட்டோ போய் கிணத்துல விழுந்து போச்சு.
ஆ சோதனை சோதனை பெருத்த சோதனை.
அங்க ஒரு கொடுமை பாரு, அந்த கிணத்துல தான் நாலு பொம்பளைங்க அவுத்து போட்டு குளிச்சுங்கிறாள்.
என்ன பெண்களால உனக்கு ஏதோ தோசை இருக்குது. காலையில போற கணினூருக்கு வீட்டுக்கு போவாதே, இப்படியே வந்துரு.
எனக்கு எனக்கு கரானமே சரியில்லை.
டேய் கிராணம் இல்லடா, கிரகம் சரியில்லை. உன்ன கிராணம் தாண்டா பிடிக்கல உன்ன.
கரானம் பிடிக்கும் போது ஒண்ணு
அதுதான் பார்த்தா இவன் ஏந்து போவாங்க, நம்ம போட்டாத்துன்னு வீட்டுக்கு போகலாம், இவங்க ஏந்து எட்ட போவாங்க, நம்ம போட்டாத்துன்னு போ போகலாம்னு பார்க்குறேன்.
ஆ ஆமா. ஆ ஆமா. ஆ தெரியல.
ஏந்து போகிற மாதிரி இல்லை. அப்போ தான் தேய்ச்சி தேய்ச்சி குளிக்கிறோம்.
ஆ எதுவும் பேசல.
நான் போய் டப்பா கப்பா பேசலை, ஏன்னு ரெண்டத்தை குமுறு கஞ்சி வாங்கிக்கிறோம்.
ஆமா.
இந்த வாட்டினா உஷாரு ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படி சொல்லிட்டு நேராக போய் அம்மா நாலு பொம்பளை மேலே ஏந்து வாங்கம்மா போட்டோ எடுத்துன்னு போடுறேன்னு
ஆ
சொல்லாமாடா, சொல்லாமாடா, இந்த வார்த்தை சொல்லாமா?
என்ன என்ன தப்பா என்ன சொல்லிவிட்டா? போட்டா உள்ளக்குது இல்ல, நாலு பொம்பளை குளிச்சுங்கிறாளுங்கள,
யாரு ஓட்ட கணத்துல விழுந்து வச்சுமா, சீக்கிரமா எழுந்து வாங்கம்மான்னு சொல்லு.
நான் தான் வாத்து துத்து தெரியாதுன்னு தெரியல. பின்ன என்ன பின்ன this is உங்க அம்மா கவுரோடை அம்மா ஐ சோ சாரி ஓய் ஒரு ஒரு
யார் யாரு? ஏய் ஆறு கொட்டவனே, ஏண்டா காலத்தை
அம்மா ஐயோ ஐயோ.
ஏனடா கால தாமதம் என்று கேட்டால் போட்டா எடுத்த கதையை சொல்லிக் கொண்டிருக்கிறான் தடி பயல். அடே காவலா பேண்ட் அவரு அளவுக்கு அடிப்பாங்க.
அது எப்பேற்பட்ட இடம்?
ஏங்க
நான் அமர வேண்டிய சிம்மாசனம்.
இடம் காலி எடுத்து தானே உக்காஞ்ச.
ஏடா
ஏங்க இப்ப பஸ்ல ஏற எல்லாம் சீட்டு உட்காந்துக்கிறாங்க. ஸ்டாப்பிங் வந்து ஒருத்தர் இறங்கி போனா சீட்டு காலையில உட்காந்துல வெய் ஊ சீட்டை
பஸ் சீட்டாடா இது? என்னத்த என்னத்த வைக்கிறது சீட்டா?
சிங்க கிடக்குறாண்டி அம்மா,
ஏய்
சீர்ச்சி கிடக்குறாங்கடி அம்மா.
ஏண்டா காலத்தாமதம் வந்தால் கட்டுக்கதை சொல்லி காலத்தை வீணாக்கிட்டீங்க.
விடுங்கய்யா.
அதெல்லாம் விடுங்க.
ஏ
இந்த நாட்டு சிறும் சப்போடு.
மாணவர் டேய் மாணவரே அடிச்சுக்கு நினைக்கிறாரு. டேய் ஒண்ணு தாண்டா பொலி எடுத்து வந்திருந்து மாணவரே அடிச்சுக்கு நினைக்கிறாரு. ஏன் அடிக்கிறேன்னு கேட்க மாட்டேன். ஆடா போய்சா போடா போடுங்க.
டேய் அவன் அறியாத விடுறா.
எங்கேயோ வச்சுக்கிறாயா அப்படியே மிச்ச.
டேய் அவன் கேட்க மாட்டான் விடுறா.